ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த காலை வேளை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு குடும்பத்தை குறித்து வேதத்தில் ஒரு பகுதியை வாசிக்கிறேன், கேளுங்க. 2 சாமுவேல் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனம். சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஆண்டவர் அதிகமாய் நேசித்தார். ரெண்டு பேரையும், சவுலையும் கர்த்தர் அபிஷேகித்து ராஜாவாக மாற்றினார். தாவீதுக்கு மேலேயும் ஒரு ராஜரீக அபிஷேகத்தை வைத்து அவரையும் அரசனாக்கினார். இரண்டு பேரையும் ஆண்டவர் அதிக அதிகமாக நேசித்தார். அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, தேவனிடத்தில் அதிகமாக அன்பு கூறப்பட்டவங்க. ஆனால் இரண்டு குடும்பத்திலையும் இதை கவனிக்கும் பொழுது தாவீதுடைய குடும்பம் வர வர விருத்தி அடைந்தது. ஆனால் சவுலின் குடும்பமோ வர வர பலவீனப்பட்டு போனது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இது இரண்டு குடும்பத்தையும், அதாவது ரெண்டு பேரையும், சவுலையும் அல்லது தாவீதையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருந்தார். இரண்டு பேரையும் ராஜாவாக ஆண்டவர் வைத்தார். ரெண்டு பேரும் கர்த்தரை அதிகமாக தான் அன்பு கூர்ந்தார்கள், நேசித்தார்கள். ஆனால் தாவீதை விட சவுல் ராஜா தேவனிடத்தில் பிரியமாக இருக்கலை என்று ஆண்டவர் சொல்கிறார். தாவீது எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் சமூகத்தில் விசாரித்தே செயல்பட்டார் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். சவுலிடத்தில் காய்மகாரம் என்கிற ஒரு பிசாசு உள்ள புகுந்தது. எனவே கர்த்தருடைய ஆவியானவர் சவுலை விட்டு விலகினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தாவீது கர்த்தரை எப்போதும் நேசித்து எப்போதும் அன்புக்குரியவனாக இருந்தார். எல்லா சூழ்நிலையிலும் தாவீது தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டே செயல்பட்டார். அது மாத்திரமல்ல, அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலை கொலை செய்வதற்கு அல்லது அழிப்பதற்கு சந்தர்ப்பங்கள் வந்தபோதும் அப்படிப்பட்ட செயலை செய்யாதபடிக்கு தேவனுக்கு பயந்து அந்த வழிகளை விட்டு நடந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் சவுலோ தாவீது மேலே காய்மகாரம் கொண்டு அவனை கொலை செய்வதற்காக சுற்றி திரிந்து கொண்டிருந்ததை வேதத்தில் வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இரண்டு பேரும் சபையில ஆராதிக்கிறாங்க, ரெண்டு பேரும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் திருவிருந்தில் பங்கு கொள்றாங்க, ரெண்டு பேரும் ஒரே சபைக்கு தான் போகிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளால வித்தியாசத்தை இன்றைக்கு நம்ம சமுதாயத்தில் பார்க்கிறது போல அன்றைக்கும் ஆண்டு இருதயங்களை உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து பார்க்கிற தேவன் இருதயத்தினுடைய எண்ணங்கள் சிந்தைகளை வைத்து தான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார் என்பதை இந்த காலை வேளை புரிந்து கொண்டு, நீங்கள் தாவீதை போல ஆண்டு சமூகத்தில் எப்போது விசாரித்து, ஆண்டவரே இந்த யுத்தத்துக்கு போகலாமா, நான் செய்யலாமா செய்யக்கூடாது என்று சொல்லி எல்லாவற்றிலும் ஆண்டவர் சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்து சத்தத்துக்கு செவிகாய் சாய்த்து அதன்படி செயல்பட்டதுனால தாவீதின் குடும்பம் வர வர விருத்தி அடைந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, எந்த சூழ்நிலையிலையும் தேவனை மாத்திரம் சார்ந்திருப்போம். என்ன சொல்றாரோ அதை கேட்டு செயல்படும் பொழுது நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன். God bless you.